என்னோட ஸ்டைல்ல சூப்பரான சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்தோடனே அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்துட்டு அது கூடவே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு கலரு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை வந்து மூட வச்சு எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த சாப்பாட்டு அரிசிக்கும் பார்த்திங்கன்னா 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், அதனால் 5 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் சாம்பார் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அது கூடவே கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா தாளித்தோடனே அது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக பெருங்காய தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது வெங்காயம் தக்காளி வந்து வேகமாக வதங்கி வரும். நான் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். சாப்பாட்லேயுமே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், அது கூட பார்த்திங்கன்னா சௌ சௌ, உருளைக்கிழங்கு 4 காய்கறியுமே சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்துட்டு ஒரு கிளறி நல்லா கிளறி விட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு காய்கறி வேக வச்ச வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியும் பருப்பும் சூப்பராக வந்து வெந்து வந்துருந்துச்சு. இப்போ தாளிப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி கொஞ்ச நேரம் அடுப்பை சிம்மை வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.